கேது மகாதசை நடப்பவர்கள் இல்வாழ்க்கையிலும் சிறந்து விளங்குவார்கள். கேது பகவான் ஒரு ஜாதகத்திற்கு ஞான மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர் காரகத்தின் அடிப்படையில. கேது என்பவர் பிரபஞ்ச நாலேஜை கொடுக்கக்கூடியவர். அதுபோல ஆன்மீக பாதையில ஜாதகரை கொண்டு செல்லக்கூடியவர் கேது பகவான் தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா எல்லாருமே அப்படி கொண்டு போயிடுவாருன்னா கண்டிப்பா கிடையாது. கேது அமர்ந்த நிலையை பொறுத்து தான் பலன் பார்க்கணும். பொதுவான விதிகளை வைத்துக் கொண்டு மனதில் கஷ்டம் வேண்டாம். ஆனா கேது தசை வந்துருதுனாலே நிறைய ப்ரீவியஸ் கேது வீடியோக்கள் இந்த கமாண்ட் பார்த்தோம். இல்வாழ்க்கை எப்படி இருக்கும், இல்வாழ்க்கையில ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டுருமான்ற கேள்விகள் அதிகமா இருந்தது. கேதுவின் நிலையை பொறுத்து தான். அதை பற்றி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். கேது எப்படி இருந்தால் உங்களுக்கு கேது தசையிலும் யோகம் செய்வார்ன்றது. அதுபோல் கேதுவிற்கு வீடு கொடுத்தவர் ஸ்தான வலுவை பெற்றாதான் கேது வலுவருவார். கேது நிறைய ஜாதகங்கள்ல 2ஆம் இடத்துல இருக்கிறது, 5ஆம் இடத்துல இருக்கிறது, 7ஆம் இடத்துல இருக்கிறது, 9ஆம் இடத்துல இருக்கிறதுலாம் என்ன பண்றதுன்னா உடனே ஏதாவது பாக்கியத்துல குறை வந்துருமோ, பிரச்சனை வந்துருமோன்ற கேள்வி வருது. கேதுவிற்கு வீடு கொடுத்தவர் வலுத்தாதான் பலன் தாமதத்தோட நடக்கும். கேதுவிற்கு வீடு கொடுத்தவர் நீசம் பெற்றுட்டார்னா அந்த பலனை உடனே கொடுத்துருவார், தடையே இருக்காதுன்றதையும் உறுதிப்படுத்திக்கிறோம். அதுபோல் கேது பகவான் கெடுதலை மட்டும்தான் செய்கிறாருன்னா கண்டிப்பா கிடையாது. அதை நம்ம கெடுதலாக எடுத்துக்கொள்கிறோம். ஒரு ஜாதகருக்கு கேதுவிற்கு வீடு கொடுத்தவர் ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அனுபவத்திற்கு பிறகுதான் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். உடனே எடுத்து கொடுத்துட மாட்டார். பசின்னா பசின்னு உணர செய்து, கடும் பசியை உணர செய்து அதன் பிறகு உணவு கொடுப்பார். எடுத்ததுமே உணவு கொடுக்க மாட்டார். கடுமையான பசியை உணர வச்சு பசிக்காக ஒரு பாடமே நீங்க எடுக்கலாம். அந்த அளவுக்கு அனுபவத்தை கொடுத்துட்டு தான் அந்த பலனை கொடுப்பார். அப்படிதான்.